எங்கு அகம் அகம் எனும் நான் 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 என்று உங்களுக்குள் அகம் ஸ்புரணம் நிகழுகின்றதோ அங்கு உங்களை ஒன்றாக்கி ஒன்று குவித்து பரமசிவ பரம்பொருள் வீற்றிருப்பதைக் காணுங்கள். மகா kailasa த்தில் இருபத்தைந்து தலைகளோடு ஐம்பது திருக்கரங்களோடு எழுபத்தைந்து கண்களோடு பரமசிவசக்தி மனோன்மணி சமேதராய் ரத்ன சிம்ஹாசனத்தில் வலக்காலை நீட்டி வைத்துக் கொண்டு இடக்காலை மடக்கி வைத்துக் கொண்டு அலர்ந்த செந்தாமரை போன்ற உல்லாசமான இருபத்தைந்து திருமுகங்களை கொண்டவராய் வலப்பக்கம் உள்ள இருபத்தைந்து கரங்களில் அபயம், சக்கரம், சூலம், தங்கம், பானம், கதை, பத்மம், கத்தி, தோமரம், சக்தி, பரசு, பிராசம், பாம்பு, கலப்பை, அங்குசம், ஜபமாலை, சூரிகை, கொடி, தண்டம், வஜ்ரம், குந்தம், எலும்பு, ரம்பம், பிண்டி, பாலம். இடப்புறம் உள்ள இருபத்தைந்து கரங்களிலே வரதம், வில், மான், சங்கு, கேடயம், பாசம், கோடரி, முத்கரம், உடுக்கை, மணி, ருத்ரவீணை, புஸ்தகம், கபாலம், முண்டம், கட்டுவாங்கம், புசுண்டி, பரிகம், பலகை, பட்டயம், பிரம்பு, கமண்டலம், அக்னி, கத்திரிக்கோல், உலக்கை, மயில் தோகை எனும் ஆயுதங்களையும் தாங்கி பிரகாசிக்கின்ற ஐம்பது திருக்கரங்களைக் கொண்டு பேரொளி வீசுகின்ற ரத்தினங்களால் இழைக்கப்பட்ட பற்பல ஆபரணங்களை தரித்து பரமானந்த மங்கள மூர்த்தியாய் மாயையால் அணுகப்படாத திருமேனி கொண்டு மனம் வாக்குக்கு எட்டாமல் பஞ்ச சக்திகள், அநேக கோடி ருத்ரர்கள், சித்தர்கள், ரிஷிகள் முதலியோர் சுற்றிலும் இருந்து சேவிக்க சகல ஐஸ்வர்யங்களோடு கூடி சர்வ வியாபியாய் ஆதி அந்தம் அற்றவராய் ஸ்வயம் பிரகாசமூர்த்தியாய் இருபத்தைந்து மகேஸ்வர மூர்த்திகளும் அறுபத்து நான்கு அஷ்டாஷ்ட மூர்த்தங்களும் சுற்றியிருந்து இவருடைய பாகமாக விளங்க தனிப்பெரும் பரம்பொருளாய் பரமசிவ பரம்பொருள் மகா சதாசிவ திருமேனியாய் மகா சதாசிவ திருவுருவாய் அமர்ந்திருப்பதை, வீற்றிருப்பதை, அருள் பொழிவதை, உயிர்ப்போடு இருப்பதை உங்கள் ஆத்மஸ்புரணத்திற்குள், அகம் ஸ்புரணத்திற்குள், பரமாத்ம ஸ்புரணத்திற்குள் கண்டு இருங்கள். ஓம் ஓம் ஓம்.